நம்ம ஊர் குட்டி கேரளா தாங்க. இப்போ இருப்பாளியிலேருந்து நம்ம ஊர் குட்டி கேரளா பூலாம்பட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் தண்ணி இருக்கிறதன் காரணமாக எல்லாமே இயற்கையாக தான் இருக்கும். அதேமாதிரி காற்றும் சிலு சிலுன்னு தான் அடிக்குது. மற்ற இடத்தெல்லாம் வெயில் பிச்சு உணர்ந்தது. அது மாதிரி புதூர் தாண்டும் போது வாட்டர் சுத்திகரிப்பு நிலையம், அது தாண்டி வந்து நம்ம பூலாம்பட்டி ஸ்கூல் ஒன்று இருந்தது. அதை தாண்டியும் வந்து ஒரு வாட்டர் கிராசிங் ஒன்று இருந்தது. அந்த இதில் வந்து நல்லா தண்ணி போகும்போது பயங்கரமாக போகும். அதேமாதிரி இப்போ பூலாம்பட்டி ஊருக்குள்ளே என்ட்ராகி பூலாம்பட்டி ஊருக்குள்ளேயும் வந்துட்டோம். பூலாம்பட்டியை சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே வந்து இயற்கையாக தான் இருக்கும். ஏன்னா சுற்றியும் நம்ம எங்கே பார்த்தாலும் கரையோரத்தில் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல வேணாலும் போகலாம், குளிக்கலாம். ஆழம் அந்தளவுக்கு வந்து இருக்குமா இல்லையாங்கிறது பார்த்துட்டு குதிக்கணும். அதே மாதிரி இந்த ஒரு படகு வர்றதுங்கிறது இங்கே பூலாம்பட்டியிலேருந்து நெருஞ்சிப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. நெருஞ்சிப்பேட்டை வரைக்கும் நம்ம இந்த போட்டில் வந்து சவாரி பண்ணலாம். இந்தாண்ட ஒரு இடத்துக்கு வந்தோம்னா இங்கே வந்து நம்ம நல்லாவே குளிச்சிக்கலாம், நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஆழம் கம்மி. அதேமாதிரி போர்டெலாம் வச்சுருப்பாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அங்கே குளிக்கணும். அதேமாதிரி இந்த டைமிங்கில் இப்போ தண்ணி இருக்குது. கரண்ட் சுச்சுவேஷனில் குளிக்கிறதுக்கு தண்ணியும் இருக்குது. தண்ணியும் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கு. இங்கே மக்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊர் பூலாம்பட்டியில் சேலத்தோட குட்டி கேரளா வந்து யார் யாரெல்லாம் விசிட் பண்ணியிருக்கீங்க, யார் யாரெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, கீழே கமெண்ட்ஸ்லாம் பண்ணுங்கள். நம்ம ஊர் சேலத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சேலம் மக்கள் யாராக இருந்தாலும் சரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை டேக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.